அந்த ஊரில் விவசாயி ஒருவன் அனைத்து ஆடுகளையும் அடைக்க பட்டி ஒன்று வைத்திருந்தான். மிகப்பெரிய பட்டி அது, பாதுகாத்தான். ஒரு நாள் அந்த பக்கமாக வந்த ஓநாய் ஆடுகளை கொன்று தின்றது. பார்த்த விவசாயி அந்த ஓநாயை துரத்தி ஓட ஆரம்பித்தான். அந்த நேரத்தில் அங்கே வந்தது நரி ஒன்று. இதுதான் சமயம் என ஆடுகளை அது தின்ன ஆரம்பித்தது. ஓநாயை துரத்தி விட்டு நிம்மதியாய் வந்த விவசாயி நரியை கண்டு ஆத்திரமாக துரத்தி அடுத்த மலையை தாண்டி கொண்டு போய் விட்டு கொண்டிருக்கையிலே இதை கேள்விப்பட்டது அந்த பழைய ஓநாய். தன் குழந்தை குட்டிகளோடு இன்னொரு பக்கமாக நுழைந்து பட்டி ஆடுகளை அது தின்று கொண்டிருந்தது. விடுவானா விவசாயி? ஓநாயை குடும்பத்தோடு துரத்தி இரண்டு மலைகளை கடந்து விட்டுவிட போய்விட்டான். இதை கேள்விப்பட்ட அதே நரி பெருங்கூட்டமாய் பட்டியிலே புகுந்து அநியாயமாய் ஆடுகளை குதறி தின்று போட்டது. துரத்த வந்த சக விவசாயிகளையும் கடித்து குதறி போட்டது. இப்படி பட்டியிலே பெருகிவிட்டது நரி கூட்டம். என்ன செய்ய? சோர்ந்து போனது விவசாயி குடும்பம், மெலிந்து போனது விவசாயி குடும்பம். பார்த்த அந்த ஓநாய் பாசம் காட்டியது, டீல் ஒன்றை போட்டது. பெருகி போன இந்த நரி கூட்டத்தை துரத்த வேண்டியது எங்கள் பொறுப்பு. உன் ஆடுகளுக்கும் நாங்களே பாதுகாப்பு. இதோ ஓர் ஓரத்தில் படுத்துக் கொள்கிறேன், நானே பாதுகாப்பு, நானே ஒருங்கிணைப்பு, ஒரே பட்டி ஒரே ஆடு. ஓய்ந்து போன மனநிலையில் ஓநாயை நம்பிய விவசாயி அந்த டீலுக்கு ஓகே சொல்லிவிட்டான். கொஞ்ச நாட்களில் விஷயம் காட்டு தீயாய் சக ஓநாய்களுக்கும் பரவி குடும்பத்தோடு வந்து அந்த பட்டியிலே வந்து குடியேறிக்கொள்ள மீதி இருந்த ஆடுகளையும் ஒவ்வொன்றாக அவை பசியார ஆரம்பிக்க, துரத்தி வந்த விவசாயிகளும் அவை துரத்தி அடிக்க, இப்படி ஒரு பக்கம் ஓநாய் கூட்டமும் இன்னொரு பக்கம் நரி கூட்டமும் கூட்டம் போட்டு ரகசிய டீல் போட்டுக்கொண்டு ஆடுகளை அழித்துக் கொண்டே இருக்க, இப்போது என்ன செய்ய போகிறார் அந்த கையாலாகாத விவசாயி? இப்படியே அந்த ஓநாய் தலைவனை நம்பிக்கொண்டே இருக்க போகிறாரா, அல்லது ஆடுகள் தானே பலியாகட்டும் என விட்டுவிடப் போகிறாரா? என்ன செய்ய போகிறார் சொல்லுங்க. கேட்க செவியுள்ளவர் கேட்கட்டும், உணர மனமுள்ளவர் உணரட்டும், யோசிக்க மூளை உள்ளவர் யோசிக்கட்டும்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.